ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை தலைப் பொங்கலுக்கு பாட்டி தந்த பரிசு. உச்சி வெயில் மண்டையை பிளக்க பொடி நடையாக நடந்து வேகாத வெயிலில் அலைந்து திரிந்து வீடு வந்து சேர்ந்தான் ராஜேந்திரன். பழங்காலத்து கட்டிடம் மூணு கட்டு வீட்டு வாசலில் நுழைந்தான். வாசலில் துள்ளி குதித்து ராஜேந்திரன் இடுப்பை பற்றி கொண்டது வளர்ப்பு நாய் சுராஜ். அதற்காக கொண்டு வந்திருந்த பிஸ்கட்டை போட்டுவிட்டு ஜானகி, ஜானு, ஜானு என குரல் கொடுத்தபடி கூடத்திற்கு வந்து நின்றான். அவள் இருக்கும் சத்தமே தெரியவில்லை. அங்கிருந்து சமையல் கட்டுக்கு வந்தான். சமையல் கட்டு சத்தமில்லாமல் அமைதியாக இருந்தது. எங்கே போயிருப்பாள் என்று புழக்கடை கதவு திறந்து கொண்டு வந்து பார்த்தான். வேப்ப மரத்தடியில் துணி துவைக்கும் கல்லில் துணிகளை துவைத்து அலசி பக்கத்தில் போட்டுவிட்டு அப்படியே கல்லின் மீது அமர்ந்து கொண்டு கொடுக்காப்புளி மரத்தில் குரங்குகள் செய்யும் சேட்டைகளை ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்தான். ஜானு, ஏய் ஜானு என்று அழைத்தான். அவளுக்கு கேட்கவில்லை. எனவே மெதுவாக நடந்து அவளின் தோளை தொட்டான். திடுக்கிட்டு திரும்பியவள், என்னங்க வந்துட்டீங்களா? போன காரியம் என்ன, காயா பழமா என ஆர்வத்துடன் கேட்டாள். தன் முகத்தில் வடிந்த வேர்வையை முந்தானியால் துடைத்து கொண்டாள். அவளுடைய ஜாக்கெட் தெப்பமாக நனைந்திருந்தது. சரி வா, இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிற, என்ன பண்ண முடியும் என்று கூறிக்கொண்டு மனைவியின் கையை ஆதரவாக பற்றினான். இருங்க, இந்த துணிகளை காய போட்டு வந்துடுறேன். உள்ளே போய் செத்த உட்காருங்க, நான் மோர் கலக்கி கொண்டு வரேன் என்று கணவனை அனுப்பிவிட்டு துணிகளை கொடியில் காயப்பட போனாள். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு கூடத்திற்கு வந்தான். இப்படி உட்காரு என்று ஊஞ்சலில் அவளை உட்கார வைத்தான். நல்லா இருக்கு, நீங்கள் தான் வேகாத வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கீங்க. நீங்கள் உட்காருங்க, நான் போய் மோ கொஞ்சம் மோர் கலக்கி எடுத்துகிட்டு வரேன். சமையல் கட்டு பக்கம் சென்று கணவனுக்கு குளிர்ந்த மோரை கொண்டு வந்து கொடுத்தாள். அதை பருகியவன் நிமிர்ந்து மனைவியை பார்த்தான். அந்த நேரத்தில் சித்தி வந்தாள். என்னப்பா ராஜா, போன காரியம் என்ன ஆச்சு? மெல்லிய குரலில் கேட்டாள். பணத்துக்கு நீ கஷ்டப்பட்டு இருக்க, அதுக்கு ஒரு வழி தெரிஞ்சதா சொல்லு என்று அவன் துயரத்தை பங்கு போட்டு கொண்டு துடித்தாள் சித்தி. கேட்குற இடத்துல எல்லாம் கையை தான் விரிக்கிறாங்க, என்ன பண்ண சித்தி? அவரின் முகம் சோர்ந்தது. உனக்கு நல்லபடியாக பணம் கிடைக்கும், கவலைப்படாத. இந்த திருநெல்வேலி ஜில்லாவில் உனக்குன்னு ஒரு கடையை போட்டுக்கிட்டு இருட்டுக்கடை அல்வாக்கு சமமாக நீயும் பக்கத்துலையே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு ஜெயிச்சுட்டு தானே இருக்க. நான் தொழுவத்தில் இருக்கிற பசுக்களுக்கெல்லாம் கொஞ்சம் தீனியை போட்டுட்டு வர்றேன் என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அவளுக்கு பிள்ளைக்குட்டி யாருமில்லை என்பதனால் ராஜேந்திரனுடன் வந்து சேர்ந்து இருட்டுக்கடை அல்வா துவங்குவதற்கு முன்பாக இருந்து அவனிடத்தில் கூடமாட ஒத்தாசத்தைக்கு இருந்ததனால் அவள் மீது கொஞ்சம் கரிசனம். சித்தி என்ற முறையோடு அழைத்தான். உறவில்லை என்றாலும் அன்பால் இணைந்த உள்ளங்கள். ஏங்க, நீங்கள் நமக்கு தெரிஞ்ச அந்த மளிகை கடை அண்ணா கிட்ட கேட்டிங்களா? கேட்காம இருப்பனா ஜானு? கேட்டேன். என்னடா ராஜா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா? சீட்டு போனால் அப்படியே பத்து லட்சத்தை இப்போ தான் எடுத்து கொடுத்தேன். எல்லாம் எதுவுமே இல்லையே, புரட்டவும் முடியாதுப்பா, மிச்சம் மீதியை சரக்குக்கு கட்டிட்டேனே என்று கையை பிசைந்தார். பரவாயில்லை அண்ணே, ரெண்டு நாளில் என்னுடைய பணம் வந்துவிடும். ஆனால் அவசரத்துக்கு மகளுக்கு சீர் செய்யணும், அதுக்காகத்தான்.
குறைப்பட்ட மனசோடு கூறினான். ராஜா, உன்னுடைய கஷ்டத்தை அம்பாள் எந்த ரூபத்திலையாவது தீர்த்து வைப்பா. தைரியத்தோடு வீட்டுக்கு போப்பா என்று கடவுளே அருள்வாக்கு தந்தது போல் அவனை அனுப்பி வைத்தார். ஜானு, உண்மையிலேயே அவர் வாக்கு என் மனசுல ஏதோ ஒரு சக்தியை கொடுத்த மாதிரி இருந்ததுப்பா. இதை பாருங்க, நம்பிக்கை யானை பலம் தரும். மனம் தளராதீங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும் என்று ஆறுதல் அளித்தாள். ஜானகி அஞ்சு பெண் குழந்தைகளை பெற்று ஒவ்வொன்றையும் நல்ல நிலைக்கு கொண்டு வந்து அவங்கள கட்டி கொடுத்த விஷயம் இருக்கு பாரு, பெரிய புண்ணியம், பெரிய வேலை. கடைக்குட்டி ரமாக்கு நாலு குட்டிகளை விட நல்ல இடத்துல தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். தீபாவளிக்கு செய்ய வேண்டிய சீர் நம்மளால் அந்த சந்தர்ப்பத்தில் கொடுக்க முடியலை. பொங்கலுக்கு செய்கிறோன்னு சொன்னோம். இப்போவும் நம்ம வாய்தா கேட்க முடியுமா? கேட்டால் நல்லா தானே இருக்குமா? நமக்கு மேலே மேலே வியாபாரத்தில் கொஞ்சம் சரிவு ஏற்பட்டது. அதனால தானே நம்ம கொஞ்சம் நேரம் கேட்டோம். இதில் தப்பு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த ஐந்து கிலோ வெள்ளியும் அஞ்சு சவரனையும் நம்ம எப்படியாவது போட்டு விடலாம். இருங்க, கவலைப்படாதீங்க, வழி கிடைக்கும், நிம்மதியை இழக்காதீங்க, மனம் தளராதீங்க என்று வருத்தத்தை பகிர்ந்து கொண்டாள் ஜானு. அந்த சமயத்தில் ஜானகியின் செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்த்தாள். ஹலோ ரமா, எப்படிம்மா இருக்க என்று மகளிடம் கேட்டாள். அம்மா, நீங்கள் சீர் செய்து விடுவீங்களாம்மா? குத்து விளக்கு பெருசாக இருக்கணுமா, சும்மா சுண்டு விரல் மாதிரி எல்லாம் குத்து விளக்கு கொண்டு வந்து வைக்க போகிறாங்க என்று ஜாடமாடையாக பேசுகிறாங்க. அம்மா, நேற்று எங்கள் மாமியாருக்கு தூரத்து உறவு பொம்பளை ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வீட்டு பசங்களுக்கெல்லாம் ரெண்டு முழம் மூணு முழம் அளவு குத்து விளக்கு செய்து வச்சோம், இந்த காலத்தில் யார் கொண்டு வந்து வைக்கிறாங்க என்று நக்கலாக என்னை பார்த்தாங்கம்மா. கவலைப்படாதடா, அவங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு அவங்க செஞ்சதை பெருமையாக சொல்லிக்கிறாங்க, அதுக்காக நம்ம கஷ்டப்படலாமா? ரமா, நம்மளால் முடிஞ்சது நாம் செய்வோம். அப்பாவுக்கு என்னால் ரொம்ப கஷ்டம் இல்லைம்மா என்று அழத் தொடங்கினாள் ரமா. அடி அசடே, அதெல்லாம் இதுக்கெல்லாம் அழுவாங்களா யாராச்சும்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். உங்கள் மாப்பிள்ளை கூட சொன்னாருமா, வேணும்னா அவர் பணம் தராரு, அதெல்லாம் ஒன்றும் வேணாரம்மா, அப்பா சமாளிப்பார், மனசை லேசாக வச்சுக்கோ, புதுசாக கல்யாணமானவ நாலு இடத்துக்கு போ, சந்தோஷமா இரு, இதெல்லாம் எங்கள் பிரச்சனைடா, நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா என்ன என்ற அம்மா ஆறுதலுக்கு மகளுக்கு நிம்மதியை கொடுத்துவிட்டு கணவனை திரும்பி பார்த்தாள். அவருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. சென்ற இடங்களில் ஒவ்வொரு மாதிரி காரணங்கள் கூறினர். என்ன செய்வதென்றே தெரியாமல் கிறுக்கு பிடிச்ச மனுஷன் போல் தலையை பிடிச்சிக்கிட்டு அம்மாவின் அறையில் போய் கட்டிலில் உட்கார்ந்து கொண்டார். அம்மா, உன் பேத்திக்கு ஒரு வழி சொல்லுமா, நான் என்னம்மா செய்வேன் என்று மனதுக்குள் புலம்பி அண்ணாந்து விட்டத்தை பார்த்தார். என்னங்க, எதுக்கு இப்படி இடிஞ்சு உட்கார்றீங்க? கடவுள் ஒருத்தன் இருந்தால் தக்க சமயத்தில் நமக்கு பதில் கொடுப்பார். நீங்கள் ஏங்க இப்படியெல்லாம் கஷ்டப்படுறீங்க? நமக்கு கூரையெல்லாம் பிடிச்சிட்டு கொடுக்க வேண்டாம், சும்மா அள்ளி கொடுக்கிற தெய்வம் கிள்ளி கொடுத்தா கூட போதுமே என்றாள். அடுத்தடுத்து மகள்கள் ஃபோன் செய்தனர். அப்பா உங்களுக்கு ஏதாவது செய்யட்டுமா என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசினார்கள். அவர்கள் எல்லோரிடத்திலும் பொங்கலுக்கு எல்லாரும் வந்துருங்க, ஆயிரம் தான் நமக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைகள், மருமகன்கள், பேரன் பேத்திகள் புடைசூழ அவ்வப்பொழுது கொண்டாடப்படும் தலைப்பொங்கல் உங்களுக்கு மிக மிக நன்றாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறை கொண்டாடப்படும் விழாதானே தலைப்பொங்கல். உங்கள் அறுபதாம் எழுபதாம் திருமண நாளிலும் எங்கள் வீட்டில் நடந்திருக்கு, எங்கள் அப்பா அம்மா செய்தாங்க என்று பெருமையாக சொல்லி சொல்லி உங்களுடைய குழந்தைகளும் வருங்காலத்தில் சொல்லணும் என்று மகள்களுக்கு ஆறுதல் அளித்தாள். அவன் படுக்கையில் இருந்தபடியே பரனை பார்த்தான். அழுக்கேறிய மூன்று பெட்டிகள். ஒரு நாள் அந்த பெட்டிகளை அவன் திறந்து பார்த்ததும் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் அம்மா அடிக்கடி சொல்லுவாள், மனுஷன் வாழ்கிற காலத்தை விட அவன் மறைஞ்ச பிறகுதான் மதிப்பே அதிகம், அதுதான் சிறப்பு. ஒரு மனுஷன் வாழ வேண்டிய காலத்தை விட அவன் போன பிறகு நாலு பேருக்கு நல்லது செய்யணும். அதை செய்துட்டா உலகமே நம்ம புகழும். அந்த புகழும் நம் சந்ததியினருக்கு நான் செய்யக்கூடிய ஒன்று. அம்மாவின் குரல் காதுகளில் ஒலித்தது. மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான் என்று அடிக்கடி அம்மா கூறியிருக்கிறார். சினிமாக்களிலும் ஜோக்காக எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான் என்று காட்டியதை அடிக்கடி போட்டு பார்த்து ரசித்ததும் உண்டு. தன்னுடைய ஐந்து பேத்திகளை உயிரினும் மேலாக ஆசையாக கடைசி வரையிலும் வைத்திருந்தாள். அம்மா அந்த பெட்டியில் என்னதான் வைத்திருப்பார்களோ? திறந்து பார்த்திருக்கியா ஜானு? எனக்கு இருக்கிற வேலையில எல்லாம் விட்டுட்டு உங்கள் அம்மா பெட்டியை திறந்து பார்க்கறது தானே எனக்கு வேலை, அழுத்து கொண்டாள். இல்லைம்மா, அந்த பெட்டிக்குள்ளே என்ன வச்சுருப்பாங்கன்னு எனக்கே தெரியாது. அம்மா போய் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். வேலை அதிகமாக இருக்குங்க, சும்மா இருங்க என்று அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க பார்த்தாள். அப்படி இல்லை ஜானு, பெட்டிகளை வரிசையாக திறக்கிறோம். அந்த பெட்டிகளில் ஒன்றை திறக்கும் பொழுது மேலே அம்மாவின் பழங்கால சினிமா பாட்டு புத்தகங்கள், பழைய உடைகள், அந்த காலத்து எம்ப்ராய்டிங் புக்கு ஒர்க்கு இதுதான் இருந்தது. அமுத சுரபி, கல்கியில் வந்த தொடர்கதைகள், சின்ன சின்ன பொருட்கள், இப்படியே ஒவ்வொரு பெட்டியிலும் அப்பாவினுடைய அப்பாவுடைய மு முக்கியமானவைகள். இதையா அம்மா இப்படி பூதம் அடைகாக்கிற மாதிரி பாதுகாத்தாங்க? ஜானு, இங்கே வந்து பாரு அம்மாவினுடைய அம் அம்மா புடவைகள் என்று கத்தினான். அங்கே உள்ளே நுழைந்தவள் கணவன் காட்டிய அந்த பெட்டியை தவழும் கிருஷ்ணன் கரை கட்டிய தொட்டிக்கரை புடவைகள். அவள் அப்படியே வியப்படைந்தாள். ஜானு, அம்மா கிழிந்த புடவைகளை எப்படி பாதுகாத்து வச்சிருக்காங்க பார். புரியாம பேசாதீங்க. என்னடி சொல்ற? அத்தனையும் விலை மதிப்புள்ள புடவைகள். கிழிஞ்சு போன புடவைங்க எப்படி விலை மதிப்புள்ளதாகும்? லூசா நீ? ஆமாங்க, ஒவ்வொரு புடவையும் வெள்ளி ஜரிகையும் தங்கமும் கலந்த தொட்டிக்கரை பொ புடவைங்க.
இது மூன்று லட்சத்துக்கு மதிப்பு இருக்கும். அப்படியா என்று எடுத்து பார்க்க ஐந்து புடவைகள் இருந்தது. அவசரமாக மற்றொரு பெட்டியை திறந்து பார்த்தான். உள்ளே அந்த காலத்தில் அம்மா போட்டிருந்த நகைகள், அவங்களுடைய தாலி கொடி, அதில் முக்கியமான உருக்கள் எல்லாம் இருந்தன. அதையெல்லாம் அம்மா ஒரு நாளும் அணிந்து பார்த்ததே இல்லை. அப்பா இருக்கும்போது அணிந்த தாலி கொடி. இவ்வளோ நகைகள் இருந்து இவ்வளோ வசதி இருந்தும் அம்மா ஏன் ஒரு நாள் இதெல்லாம் வச்சிருக்கேன் என்று சொல்லவே இல்லையே. அப்படியே பார்த்தான். ஒரே ஒரு துண்டு கடிதத்தில் ஒரு கடிதம் இருந்தது. கண்ணா, நான் இருக்கும்போது இந்த பெட்டியை நீ தொடமாட்டேன்னு தெரியும். ஆனால் நான் போன பிறகு இந்த பெட்டியை திறந்தா என் பேத்திகளுக்கு நான் வச்சுட்டு போகிற மிக பெரிய செல்வம் இதுதான். உன்னுடைய மனைவி ஜானகி கிட்ட கொடுத்து இதை அஞ்சு பிள்ளைகளுக்கும் சமமாக கொடுத்துடு. நான் ஒத்த பிள்ளைய பெற்றேன், நீ அஞ்சு பொண்ணு அஞ்சு மருமகனும் நல்லா வரணும். இந்த அம்மாவினுடைய ஆசை பேத்திகளுக்கு பாட்டியின் சீர் என்று எழுதியிருந்தார். அதை படித்ததும் அவன் கண்கள் குளமாக நிறைந்தது. கண் கலங்கி அருவியாக கொட்டியது. அப்படியே ஸ்தம்பித்து நின்றான். ரமா ஃபோன் செய்தாள். ரமா, உன் தலைப்பொங்கல் ஜாம் ஜாம் என்று கொண்டாடலாம். எப்படிப்பா பணம் கிடைச்சிருச்சா? யார் கொடுத்தாங்க? அவசரமாக கேள்விகளை அடுக்கினாள். உங்கள் பாட்டி வச்சுட்டு போயிருக்கா. எல்லா மகளுக்கும் நடந்த நிகழ்வுகளை கூறிக்கொண்டே இருந்தார். அது மட்டும் இல்லை, உங்கள் பாட்டி அதை எல்லாருக்கும் சமமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி அவள் கண்களில் கூத்தாடியது. அம்மா தெய்வமானவள். நம் பெற்றோரை நாம் வணங்கினோம் என்றால் நிச்சயமாக எந்த ரூபத்திலாவது நம்மை காப்பாற்றி விடுவார்கள். தலைப்பொங்கலை குடும்பம் கோலாகலமாக கொண்டாடியது. இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.